இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்தது இந்த மிதுன ராசியிலேயே வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமாக punarpoosam. ஸோ இந்த punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் என்ன ஒரு மன மரக்கன்றை வந்து நட்டால் நமக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே வந்து இந்த punarpoosam நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். ஸோ ஒன்று நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்று இந்த மரக்கன்றை நடலாம். இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்றே punarpoosam நட்சத்திரம் என்று வரு என்னைக்கு வருதோ அன்றைய தினமே வந்து நீங்கள் இந்த மரக்கன்றை வந்து தாராளமாக நடலாம். ஸோ எந்த மரக்கன்று அப்படின்னா மூங்கில் மரக்கன்று. ஸோ இந்த மூங்கில் செடி யாருக்காவது கிடைக்குதுன்னா விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான தொழில் ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த மூங்கில் செடி வந்து கொடுக்கும். நிறைய அலுவலகத்தில் நீங்களே பார்த்துருப்பீங்க, மூங்கில் செடி வந்து கண்ணாடி கப்பில் வந்து வச்சுருப்பாங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த நட்சத்திரக்காரங்க புனர்பூசமாக தான் இருப்பாங்க, கேட்டு பாருங்கள். ஸோ யார் யாரெல்லாம் புனர்பூசத்தில் பிறந்திருக்கீங்களோ, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது, ஒரு முன்னேற்றம் தரலை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மூங்கில் செடியை நட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். அதை நட்டு வைக்கிறதோடு இல்லாமல் ஒரு மஞ்சள் துணியை வந்து சுற்றி விடணும். கீழ் செடி கீழ் முதல் நாள் ஒரு தீபம் ஏற்றி தண்ணி ஊற்றி அந்த மஞ்சள் துணியை சுற்றி விட்டிங்கன்னா நிஜமாகவே வந்து அதற்குண்டான பலன் உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைச்சிடும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.